ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி முட்டைக்கோசும் கடலப்பருப்பும் போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 8 பல் பூண்டு இடித்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து பொடியாக நறுக்கி வச்ச முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி. இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து 100 கிராம் வேக வச்சு வச்சுருக்கிற கடலப்பருப்பு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிற கடலப்பருப்பு 100 கிராம். முட்டைக்கோஸ் வந்து உடம்புக்கு நல்லது. கண்புரையெல்லாம் வராமல் பார்த்துக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகங்க. அதனால் முட்டைக்கோஸ் சாப்பிட்டா நல்லது. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் இந்த மாதிரி வச்சு கூட சைடை கடித்து போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டுக்கலாம். இப்போ சூப்பரான கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ஹோட்டல்லையும் இந்த மாதிரி தான் செய்வாங்க. முட்டைகோசு கடலப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.